நம்ம தோடர் சமூகத்தை சொன்னாங்க, நாங்க நீலகிரி மாவட்டத்தை சார்ந்தவர்கள். ஆனா வரலாற்று ஆசிரியர்களோ அமெரிக்க விஞ்ஞானிகளோ அப்படி சொல்லல, அப்படி சொல்லல. என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு மிக தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்து விட்டு போறேன். பாகிஸ்தான் இந்தியா பார்டர்ல சிந்து சமவெளி நாகரிகத்துல அந்த எல்லையில கிடைக்கப்பட்ட ஒரு மனித எலும்பு கூட ஆராய்ச்சி செய்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அந்த ஆராய்ச்சி முடிவு அந்த மனித எச்சம் எலும்பு கூடானது 5000 வருடங்கள், 4000 5000 வருடங்கள் பழமையானது என்று கண்டறிகிறார்கள். அந்த எலும்பு கூடின் எச்சத்தை எடுத்து ஆராய்ச்சி செய்து இங்க யார் வாழ்ந்திருப்பார்கள் என்று ஆராய்ச்சி செய்த பொழுதுதான் அவர்களுக்கு தெரிந்தது, இந்த மனித எச்சமானது எந்த ஆரிய இனத்தோட சப்கேஸ்டோட போல, தமிழ்நாட்டுல பல இடத்தோட போல, எந்த இடத்துலயும் வட இந்தியாவில போல, நம்ம நீலகிரி மாவட்டத்தில் வாழ்கின்ற தோடர் இன மக்களோடு 100க்கு 100. அதே போல நமக்கு வட்டப்பாறையில் இருக்கின்ற ஒரு ஆதிவாசி பிரிவு மக்களிடத்திலும் அது ஒத்துப்போடும். அப்படி என்றால் நீங்கள் தான் ஆதி குடிகள், எங்களுக்கு மூதாதையர்கள். நான் உங்களை வந்து பார்க்கணும், எங்க தாத்தா பாட்டியே நீதான். இதை அரசியல் படுத்தி வெளிநாட்டு ஆதாரங்களை அழித்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய வரலாறு இப்ப வரை கண்டுபிடிக்கப்பட்டதுல 5000 ஆண்டு வரலாறு. நீங்கள் உயர்ந்த குடி, இந்திய துணை கண்டத்திலே மூத்த குடி என்பதை நான் பெருமையா சொல்றேன். இதுதான் உண்மை. உங்களுக்கு வரலாறு சான்றிதழா வேணாம், என்ன தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இதுதான் நிதர்சன உண்மை. அப்படி என்றால் நாம் எல்லாம் சமம், எல்லாம் பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும். அதனால் எனது உரையை முடிக்கிறேன். ஏன்னா நேரங்க கடந்து விட்டது. நேற்றும் சாப்பாடு கிடைக்காம நம்ம எல்லாம் பேசணும், இன்னைக்கும் சாப்பாடு இல்லாம. அதனால் என்ன சொல்றேன், வர்ற தேர்தல்ல 26 தேர்தல்ல நீங்கள் ஒவ்வொருவரும் விஜயாக மாற வேண்டும். கேப்டன் Vijay அல்ல, சிஎம் விஜயாக மாற வேண்டும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒவ்வொரு கிட்டையும் கொள்கையை கொண்டு சேருங்க. நாங்கள் உங்களவர்கள், நான் உங்களோடு தான் இருப்போம், உங்களுக்கானவர்கள். நாங்கள் திராவிடத்தையும் Tamil தேசத்தையும் தூய்மைப்படுத்த வந்தவர்கள். உங்கள் வாக்குகளை கொடுங்க. உங்கள் அமெரிக்காவில போல, லண்டன்ல போல, சிங்கப்பூர்ல போல உங்களை வாழ வைக்கிறோம். அதற்கான திட்டங்கள் எங்களிடத்தில் இருக்கு. எல்லா சம்பத்துங்களையும் புகழையும் விட்டு மக்களுக்காக ஒரு தலைவன் இறங்கி வந்திருக்கான். அவன் எங்கள் தலைவன் தளபதி. அதனால் உங்கள் வாக்குகளை தாருங்கள், உங்கள் நல்ல நிலைகளை வாழ வைக்கிறோம் என்று உறுதியை கொடுங்கள். பண்போடு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான்?